என்ன நடக்குது மக்களே, என்னதான் நடக்குது? கடந்த ஒரு வாரமாக என்ன நடக்குதுன்றதே சுத்தமாக புரியவே இல்லை பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே. அதுக்கேற்ற மாதிரி பணப்பொட்டியை இன்றைக்கி உள்ளர வச்சுருக்காங்க. உள்ளர வச்சதை வந்து முத்துக்குமரன் அதுவும் ஐம்பதாயிரத்துக்கு அவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்து மனுஷன் வந்து அந்த போட்டியை வேற கலந்துருக்காப்புல. கலந்தது மட்டும் இல்லாமல் அவர் வெற்றி பெற்றாரா இல்லை தோல்வியுற்று வெளியேறினாரா அப்படிங்கிறத பற்றிலாம் அந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். நம்ம முத்துக்குமரன் சும்மா உட்காந்துட்டு இருந்தால் கூட டைட்டில் தூக்கி கையில் கொடுத்துதாப்பா போப்பா அப்படின்னு வந்து அனுப்புவாங்க. அப்படி இல்லைனா கூட அப்படி இப்படி கோல்மால் பண்ணால் கூட ரன்னரப்பாவது ஆகுவாருன்னு வச்சுக்கோங்களேன். எதுக்கு இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்கணும்? ஒவ்வொரு ஃபேன்ஸுக்கும் ஹார்ட் அட்டாக் வர்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி வச்சிருக்காப்புல மனுஷன். என்ன மேட்ரு அப்படின்னா, பணப்பொட்டி வெளியே வச்சுருக்காங்க, சரிங்களா? பிக் பாஸை விட்டு வெளியே முப்பது மீட்டர் வந்து இருக்குது. முப்பது மீட்டரை வந்து பதினஞ்சு செகண்டுக்குள்ளே வந்து கடக்கணும். அந்த பணப்பொட்டியில் ஒரு அஞ்சு லட்சமோ இல்லை பத்து லட்சமோ இல்லை ஒரு பதினஞ்சு லட்சமோ இருந்தால் கூட பெரிய ரிஸ்க் வந்து எடுக்கலாம். இருக்கிறது என்னமோ வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய். இந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எதுக்குடா இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருக்குது, சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் பதினஞ்சு செகண்டு முப்பது மீட்டரை கடக்கணும். வித்தின் தி டைமுக்குள்ளார பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்தால் அந்த போட்டியில் வந்து தொடரலாம். சொல்லப்போனால் ஃபைனல் ஸ்டேஜ்லேயும் வந்து நிற்கலாம். ஏன் டைட்டிலே வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அவர்கள் வந்து சொல்லிட்டாப்புல. ஒரு சான்ஸ் கொடுத்தாரா இல்லை மல்டிபிள் சான்ஸ் கொடுத்தாரான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபஸ்ட்டு வச்சுருக்காங்க. ஃபஸ்ட் ரவுண்டு ஏன் முத்துக்குமரன் போகணும் அப்படின்றது தான் எனக்கு சுத்தமாகவே புரியல. மனசு வந்து தயாராகிட்டாப்புல. ஏன்னா ரெண்டு பேர் வந்து முயற்சி பண்ணுறாங்க. ஒன்று வந்து முத்துக்குமரன், இன்னொன்று வந்து ரயான். ஸோ ரயான் வந்து ரெண்டாவதாக வந்ததுனால முத்துக்குமரன் ஃபஸ்ட்டாக வந்ததுனால முத்துக்குமரனுக்கு தான் அந்த வாய்ப்பை வந்து கொடுக்குறாங்க. ஒட்டுமொத்த வீடியோ வந்து ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா முத்துக்குமரன் வந்து டைட்டில் வின்னிங் கண்டஸ்டன்ட்டு, ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. வீட்டுக்குள்ளே வந்த முக்காவாசி கண்டஸ்டன்ட் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, முத்துக்குமரன் தான் டைட்டில் வின்னரு, முத்துக்குமரன் தான் டைட்டில் வின்னர், எல்லாரும் ஓப்பனாக ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லி உடச்சி போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை தாண்டி எதுக்குடா இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்கிற அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருக்குல்ல மக்களே. ஒரே நிமிஷம் மக்களே, அவன் அவன் என்னென்னமோ சாதிக்கிறான், நம்ம சாதிக்கணும்னு நினைக்கும் போது தான் நாயெல்லாம் குறைக்க ஆரம்பிக்குது. எது தப்பாக நினச்சிக்காதீங்க. அதாவது இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருக்குது. ஏன்னா இத்தனை பேர் சொல்லியும் நம்பி இருக்கணும் முத்துக்குமரன். ஆனால் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்றதுனால பண்ணுறாரா, இல்லை பதின ஐம்பதாயிரம் ரூபாய் வந்தால் போதும் அப்படின்றதுனால பண்ணுறாரா, இல்லை வந்து இந்த டாஸ்கில் இன்னும் சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தணும், இந்த வாரத்தை இன்னும் சுவாரஸ்யப்படுத்தணும் அப்படின்றதுக்காக பண்ணுறாரா எனக்கு வந்து தெரியல. ஆனால் டாஸ்க்லாம் அடித்து தும்சம் பண்ணுவாப்பில் முத்துக்குமரன், அது உங்களுக்கு நல்லா தெரியும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, பணப்பொட்டியை எடுக்கிறதுக்கு வந்து வந்தது ரெண்டே பேர், ஒன்று வந்து முத்துக்குமரன், இன்னொன்று வந்து ரயான். மற்ற யாருமே பணப்பொட்டி பக்கமே வந்து வரல. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது இம்பாசிபிள் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். விஜய் விஷால், ஜாக்லின், சௌந்தர்யா, அப்புறம் பவித்ரா, இவங்க நாலு பேருமே கிட்ட கூட வந்து நெருங்கலை, புரியுதுங்களா? ஒருவேளை பணப்பொட்டி எடுத்துகிட்டு வந்து சும்மா சன்ட்ரா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வச்சிருந்தா மேபி எடுத்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் இதில் யாராவது ஒரு ஆள். பட் இப்படி ஒரு டாஸ்க் பண்ணி ஆகணும் அப்படின்ற போது எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் இன்னொரு ஹாப்பி நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணப்பொட்டியை எடுத்துகிட்டு வித்தின் தி டைம்குள்ளார முத்துக்குமரன் வந்து வீட்டுக்குள்ளே வந்ததாக தகவல் வந்து வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் அவர் திரும்பவும் தொடரவும் போகிறாரு. ஸோ அதனால் நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க. முத்துக்குமரன் ஃபேன்ஸ்க்கெலாம் எனக்கு தெரியும், நீங்கள் ப்ரோமோலாம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக யோ என்ன இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கா, இதெல்லாம் ஒரு முட்டாள்தனத்தின் உச்சம் அப்படின்னு கூட அவனை வந்து திட்டுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அதனால் அந்த மாதிரிலாம் எதுவும் யோசிக்காதீங்க. முத்துக்குமரன் பணப்பொட்டி எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே வந்திருக்காப்புல. ஸோ அதனால் அவர் இந்த ஆட்டத்திலே தொடருவார். அவருக்கு வந்து வாக்கு செலுத்தணும்னு நினச்சிங்கன்னா செலுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.